எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பருவம் மூன்று, வகுப்பு நான்கு, அலகு ஒன்று, உலா வரும் செயற்கைக்கோள். பயிற்சி எண் ஒன்று புள்ளி பதினான்கு. பாடலை படிப்பேன், விடையளிப்பேன்.
பயணமாம் பயணமாம் விண்வெளியில் பயணமாம், சந்திராயன் மூன்றாம் சாதித்ததே சான்றாம். விஞ்ஞானிகள் அனுப்பிய விண்கலத்தில் பயணமாம், சந்திரனை சந்திக்கவே சந்திராயனின் பயணமாம். தென்துருவம் இறங்கவே தேசம் தாண்டி பயணமாம், உலகின் முதல் சாதனையாம், உன்னதமான சாதனையாம். பயணமாம் பயணமாம் விண்வெளியில் பயணமாம், சந்திராயன் மூன்றாம் சாதித்ததே சான்றாம். விஞ்ஞானிகள் அனுப்பிய விண்கலத்தில் பயணமாம், சந்திரனை சந்திக்கவே சந்திராயனின் பயணமாம். தென்துருவம் இறங்கவே தேசம் தாண்டி பயணமாம், உலகின் முதல் சாதனையாம், உன்னதமான சாதனையாம்.
குழந்தைகளே, இந்த பாடலை இப்ப நீங்க கேட்டீங்க தானே? இதோட பொருளையும் புரிஞ்சுக்கிட்டீங்க. நீங்க மீண்டும் ஒரு முறை கூட படிச்சு பாருங்க. அடுத்தது என்ன செய்யணும்? சரியா சொன்னீங்க, விடையளிக்கணும். கீழே சில வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு பாத்தீங்களா? எல்லா வினாக்களும் ஒரே மாதிரி இல்லையே, வெவ்வேறு விதமா இருக்கு. அத சரியா படிச்சு புரிஞ்சுக்கிட்டு விடையளிங்களேன், பார்க்கலாம்.